ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சேனல் தப்பாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேண்டிய அத்தனை வகையான டிப்ஸும் டே டு டே லைஃப்க்கு தேவையானது அத்தனையும் இருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு சின்னதாக ஒரு டிப்ஸு சொல்கிறேன், உங்களுடைய நடைமுறை வாழ்க்கைக்கு யூஸ் ஆகிற மாதிரி சொல்கிறேன். கல் உப்பு. கல் உப்பில் வந்து நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, வீட்டை துடைக்கலாம், இது பண்ணலாம், எல்லாமே சொல்லியிருப்பாங்க. இது வந்து ஒரு எளிமையான ஒரு டிப்ஸு தான். அதாவது வந்து நீங்கள் வீட்டு வாசல்லேருந்து நுழையிறீங்க பார்த்தீங்களா, எதிர்க்க வந்து ஒரு பவுலில் ஒரு மண் அகல், பெரிய அகல் கிடைக்கும். அதில் வந்து கல் உப்பை நிறச்சி வச்சுருங்க. அந்த கல் உப்புக்கு பக்கத்தில் எப்போவுமே தண்ணி மட்டும் இருக்கக்கூடாது, அது பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அங்கே பவுலில் வந்து தண்ணி தண்ணி இல்லாமல் பக்கத்தில் இல்லாமல் அங்கே பவுலில் வந்து அந்த மண் அகலில் கல்லுப்பை நிரப்பி வச்சுருங்க. அது வீட்டிலேருந்து நுழையிறவங்களுக்கு வந்து அது வந்து கண்ணில் படணும். இந்த மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, எல்லா நெகட்டிவிட்டியும் எடுத்துரும். அது வாரம் வாரம் வந்து அந்த கல்லுப்பை தூக்கி போட்டுருங்க. தூக்கி போட்டுட்டு, ஏன்னா அது வந்து ஒரு மாதிரி பழுப்பு கலராக ஆகிடும், டஸ்ட்டு படிஞ்சு, தூக்கி போட்டுட்டு புதுசு வைங்க. இது வந்து நீங்கள் எந்த நாளில் வேணாலும் பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நீங்கள் கல்லுப்பை துடைக்கிறதுக்கோ இதுக்கோ யூஸ் பண்ணக்கூடாது, அது ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த கல்லுப்பு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் வந்து கையில் வச்சுட்டு, ரெண்டு கையிலையும் வச்சுட்டு, மடியில் ஒரு பேப்பர் வச்சுட்டு நீங்கள் என்ன வேணாலும் வேண்டிக்கலாம். இது வந்து அந்த நம்ம வேண்டிக்கிறத நிறைவேற்றுற சக்தி வந்து கல்லுப்புக்கு இருக்குது. இது காலம்புற நேரத்தில் நீங்கள் பூஜை செய்கிற நேரத்தில் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வந்து பிரமாதமாக இருக்கும். அதுக்கப்புறம் கையில் இருக்கிற உப்பை வந்து பேப்பரில் மடித்து தூக்கி போட்டுருங்க. டெஃபினட்டாக இதை வந்து நீங்கள் டெய்லியே பண்ணுங்கள். கொஞ்ச நாள்லேயே வந்து உங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை நிறைவேறிடும். இப்போ ஒரு வேளை உங்களுக்கு வேலை கிடைக்கணும்னு வச்சுக்கோங்க, கல்லுப்பு ரெண்டு கையிலையும் வச்சுக்கோங்க, மடியில் வந்து ஒரு வெள்ளை பேப்பர் வச்சுக்கோங்க, மேலே வச்சுட்டு இந்த மாதிரி வந்து எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், இந்த மாதிரியான இது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. வீடு கட்ட வேண்டியவங்க வீடு இப்படி கட்டணும், சீக்கிரமாக நடக்கணும்னு வேண்டிக்கோங்க. திருமண தடை இருக்கிறவங்க வந்து திருமணம் சீக்கிரம் நடக்கணும்னு வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் வேண்டிக்கலாம். இப்போ உங்களுக்கு பொண்ணுக்கு திருமண தடையாக இருக்குன்னா நீங்கள் வேண்டிக்கலாம், அம்மா வேண்டிக்கலாம், அப்பா வேண்டிக்கலாம், யார் வேணால் வேண்டிக்கலாம். டெய்லி வந்து இதை சொல்லிகிட்டே வந்தீங்கன்னாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அதற்கான வழியெல்லாம் அது காமிக்கும். நல்ல வழியை காமிச்சு உங்களுக்கு அந்த இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வரும். டெய்லி வந்து அந்த கல்லுப்பை வந்து நீங்கள் வந்து தூக்கி போட்டுடலாம். நிறைய வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு கைப்பிடி, ஒரு கையில் பிடிக்கிற அளவுக்கு வச்சுருந்தீங்கன்னா போதும். இது வந்து கல்லுப்புக்கு வந்து ஈர்க்கிற சக்தி ஜாஸ்தி. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அது நான் நமக்கு வந்து இதை ஈர்த்து பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்கிற இது வந்து கல்லுப்புக்கு இருக்குது. அதனால் நீங்கள் இது பண்ணி பாருங்கள், ரொம்ப வந்து நம்ம நல்லாயிருக்கும். இதை தவிர சண்டே தவிர மீதி எல்லா நாளும் மா வீடை துடைக்கும் பொழுது கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க, கற்பூரம் கொஞ்சம் போட்டுக்கோங்க, வீடு தொடைங்க, ரொம்ப நல்லா பண வளர்ச்சி நல்லாயிருக்கும் உங்களுக்கு. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கல்லுப்பு ஒரு பேக்கெட் வாங்கி வீட்டில் வைங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பண வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப உதவும். லக்ஷ்மி தேவி வீட்டில் தங்குறதுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். ஒருவேளை வந்து நீங்கள் வேறு மதத்தினவராக இருந்ததுன்னா கல்லுப்பு வாங்கி வைக்கிறதுல தப்பே கிடையாது, அது பண வளர்ச்சிக்கு உதவும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சேனல் என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. Tantric பரிகாரம்னு இருக்கும், தாந்திரிக பரிகாரங்கள்னு இருக்கும் என்னோடய சேனல் நேமு. இல்லைன்னா ஆன்மீக ரகசிய தகவல்கள்னு இருக்கும், இல்லைன்னா அழகு அழகும் ஆன்மீகமும்னு இருக்கும். நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்கும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.